இந்த மாதிரி நிறைய இருக்குது, இருக்கிற இன்னும் இருக்கிறாங்க. நாடி பார்க்குறவங்க, நாடி ஜோசியர் வந்து இருக்கிறாங்க. இப்போ நானே நாடி பார்த்துக்கிறேன்.
ம்.
என்னுடைய முற்பிறவி என்னன்னு தெரிஞ்சுது, நான் என்ன பண்ணி தெரிஞ்சுது, நான் எந்த <laughs> நான் எந்த கோயிலில் இருந்தேன்றது காட்டுச்சு எனக்கு.
யாருங்க முற்பிறவி என்னது சொல்லுங்க.
நான் ஆனால் உண்மையாகவே முற்பிறவின்றது பார்த்தீங்கன்னா, இல்லை நான் மறுபடியும் சொல்கிறது தான்.
ம். சொல்லுங்களேன், உங்க முற்பிறவி என்னது?
எனக்கு சோழிங்கநல்லூரில் பிரத்தியான கோயில் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாடி பார்க்குறவங்க இருக்கிறாங்க ஒன்று.
ஆமா.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டு விஷயம் தான், சென்னையிலேயே சில பேர் இருக்கிறாங்க பார்த்தீங்கன்னாக்கா. நாடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்பி போய் நாடின்னு மீன்ஸ் நான் மறுபடியும் சொல்கிறேன், ஜோசியம் கூட இதுதான். நாடி போய் மதிப்பு மரியாதை கொடுத்து கேட்டாக்கா அந்த கணக்கு ஓலை எல்லாம் நீட்டாக வந்துடும். நம்ம வந்து நம்ம பயமும் இல்லாமல் பக்தியும் இல்லாமல் தெளிவும் இல்லாமல் போனால் நடக்குமான்னு போனீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. ஸோ நான் வந்து என்னோட தனிப்பட்ட விஷயத்தில் நான் சில விஷயம் தெரிஞ்சுக்கிட்டேன். ஓ, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது இதுதான் அப்படின்னு கூட புரிஞ்சுக்கிட்டேன். அதனால் பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு கர்மா மேலே நம்பிக்கை அதிகம், ஜோதிடர் மேலே நம்பிக்கை அதிகம், தெய்வத்து மேலே நம்பிக்கை அதிகம். இப்போ எல்லாத்தையும் தாண்டி பார்த்தீங்கன்னா கொல்லிமலைக்கு நான் இவ்வளோ தூரம் போகிறேன் அப்படின்னு கேட்டாக்கா எனக்கும் கொல்லிமலைக்கு ஏதோ ஒரு பந்தம் இருந்திருக்கலாம்.
ம்.
ஸோ நான் வந்து எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே கேட்குறாங்க, ஏன் நீங்கள் கொல்லிமலைக்கு போயிட்டீங்க, எல்லாம் கொல்லிமலைக்கு போய்ட்டு. கொல்லிமலைக்கு போனாலே இன்னொரு விஷயம் கேட்டாக்கா, முதல்ல காளி வழிபாடு பண்ணுறவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா காளி அப்படின்னா வழிபாடு பண்ணாமே இருந்தாங்க ஒரு காலத்தில், எனக்கு தெரிஞ்சு கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா காளின்னு என்ன நினைக்கிறாங்க, காளி மாந்திரிகம், காளி பூஜை, காளி மந்திரம்னு போட்டு கணவன் மனைவி ஒரு மணி நேரத்தில் சேர்த்துறேன், உங்கள் ஃபோட்டோ கொடுங்க ஒரு மணி சேர்ந்துடுறேன், காளி பூஜை பண்ணுறேன், காளி. ஸோ இந்த காளின்னா பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு தப்பான தெய்வம் ஆகிட்டாங்க.